Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். காலையிலே ஸ்கூல் டியூட்டி முடிஞ்சிருச்சு. நானும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டேன். காலையிலே ஸ்கூல் டியூட்டி முடிச்சுட்டு வந்து ஒரு டிஷ் ஒன்று செஞ்சேன் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. செம்மையாக வந்திருக்கு. அது என்ன டிஷ்னா இதுதான் சோயா பெப்பர் ஃப்ரை அப்படின்னு வச்சுக்கலாம். சப்பாத்தி வந்து கடையிலேருந்து தான் வாங்கிட்டு வந்தேன். சப்பாத்தி மீன் பரோட்டாவா? ஃபஸ்ட்டு பிக்சரை டேஸ்ட்டு பார்ப்போம். இந்த பரோட்டாவை ஒரு கையில் பிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சோயா பெப்பர் ஃப்ரையோடு எடுத்து உண்மையாக சொல்கிறேன், மட்டனெல்லாம் இதுக்கு பக்கத்தில் வரவே முடியாது, அப்படி இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் சாப்பிட்டுன்னு இருக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இது எப்படி செஞ்சுன்னு பின்னாடி ஒரு வீடியோ வரும், அதை பாருங்கள்.
ஃபஸ்ட்டு ஒரு வாணல் வச்சு அதில் மிளகு, ஜீரகம், காஞ்ச மிளகா, பட்டை, கிராம்பு, கொஞ்சம் ஏலக்காய், இது எல்லாம் தேவையான அளவு போட்டு நல்லா வறுத்து வச்சுக்கணும். ஏன்னா இதுதான் அந்த சுக்கா பொடி மசாலா. அதுக்கப்புறம் ஒரு வாணல் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம்
போட்டு நல்லா வதக்கிடுங்க. இந்த கேப்பில் நம்ம வறுத்து வச்ச அந்த இதுவை பொடி ஆக்கிக்கலாம். அப்புறம் வெங்காயம் நல்லா பொன் வரவலாக ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் சுடு தண்ணியில் போட்டு பச்சை தண்ணி அலசி வச்சிருக்கிற அந்த மீல் மேக்கர் போட்டு இப்படி ஒரு திருப்பு, அப்படி ஒரு திருப்பு. அதுக்கப்புறம் அரைச்சி வச்சிருக்கிற அந்த பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஊற்றணும் தண்ணி. தண்ணி அதிகமாக ஊற்றிடக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தால் ரெடி.
மேடத்தோட தங்கச்சிக்கு மேடத்துக்கோசரம் நம்ம டிரைவர் எடுத்துறோமோ இல்லையோ, ஆனால் நமக்காக ஒரு டிரைவர் அவங்களுக்கு எடுத்து கொடுத்துடணும். ஏன்னா நம்மளுக்கு வேலை வச்சு சாவடிக்கிறாங்க. இப்போ தான் சாப்பிட்டேன், கொஞ்ச நேரம் உக்காரலான்னு உக்காந்தேன். அதுக்குள்ளே கால் பண்ணி, குமார் கொஞ்சம் என்னோடய ஸ்கூலுக்கு வாயேன், என்னை இட்டுன்னு போய் சலூனில் விட்டுறேன் அப்படின்னுக்கிறாங்க. சரி என்ன பண்ணுறது, மாமா என்ன பண்ணிக்கிறாங்கன்னு கேட்டாங்க. தூங்கின்னு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி சீக்கிரம் வா குமார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சீக்கிரம் போவோம். மேடம் தங்கச்சி வேலை செய்கிற ஸ்கூல் இதுதான். அங்கே பாருங்கள், ஒருத்தன் car எங்கே எட்டுன்னு வந்து நிப்பாட்டிக்கிறான்னு. இந்தமாரி ஸ்கூலு ஷாப்பிங் மால்லாம் போனால் எங்கே தோணுதோ அங்கே நிப்பாட்டிட்டு போக வேண்டியது தான். காருக்கு பின்னாடியோ காருக்கு முன்னாடியோ.
வந்து ஃபோன் பண்ணிட்டேன், இன்னும் வரல வர. ஐயோ கடுப்படிக்குது. எங்கள் மேடம் ஃபோன் பண்ணால் திட்டுவாங்க, எதுக்கு நீ சொல்லாமல் போகிற அப்படின்ட்டு. சரி ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வந்தாங்களா அவங்கள இட்டுன்னு போய் சலூனில் விட்டுட்டு வீட்டுக்கு போகிறேன். அப்புறம் என்னுடைய ஸ்கூல் டியூட்டி அங்கே போகணும்.
மேடத்தோட தங்கச்சியை சலூனில் விட்டுட்டு நம்ம மேடத்தை இட்டுக்குன்னு ஸ்கூலுக்கு வந்தாச்சு. பசங்களை இட்டுன்னு போவேன். மேடத்தோட தங்கச்சி செம்ம கடுப்பு ஏற்றி விட்டாங்க. என்னென்னா சலூன் கிட்டே போயிட்டேன், ஒரு அரை கிலோமீட்ரு முன்னாடி போயிட்டேன். அதுக்கப்புறம் சொல்கிறேன் குமார் குமார் ஆனால் பேத் குமார் அப்படின்ட்டு. ஏன்னு கேட்டால் ஏதோ பொருள் மறந்து வச்சுட்டு வந்துட்டாங்களாம். எனக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆகுது மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சீக்கிரம் போய் சீக்கிரம் வந்துடலாம், சீக்கிரம் போய் சீக்கிரம் வந்துடலாம்னு சொல்லிட்டு அப்புறம் சீக்கிரமாக வந்து பொருள் எடுத்துன்னு போனால் போகும்போது அந்த சலூனுக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று ஆகிட்டு இருக்கும். என்னென்னா இப்போ ஒரு 3 ட்ராக் இருக்குதுன்னா சில ரோடெலாம் வந்து இந்த மொதல் ட்ராக்கில் போய் ஒரு யூட்டர்ன் போடுற மாரி ஒரு சின்ன சின்ன இது இருக்கும். அதுமாரி மொதல் ட்ராக்கில் அவங்க மட்டும் வண்டி செம லென்த்தாக நிப்பாட்டி வச்சுருக்காங்க, செம டிராஃபிக்கு. இவன் மூணாவது ட்ராக்லேருந்து ரெண்டாவது ட்ராக் வந்து அந்த மொதல் ட்ராக் அந்த யூட்டர்ன் போகிற இடத்துல அப்படியே நிப்பாட்டிட்டான் வண்டி குறுக்க. கரெக்டாக அவனுக்கு பின்னாடி நான் நிப்பாட்டிட்டேன். இந்தாண்டி நான் ஒரு மாட்டேங்கிறான், அந்தாண்டி நான் ஒரு மாட்டேங்கிறான், அப்படியே குறுக்க நின்றுக்கிறான் ரெண்டாவது ட்ராக்கில். சரி என்ன பண்ணேன், சரி மூணாவது ட்ராக்குக்கு இண்டிகேட்டர் போட்டு திருப்பினா சைடில் வந்தவன் கிட்ட வந்துட்டான். ஐயோ ஐயோ செம கடுப்பு. இதில் என்ன ஒரு கடுப்பு ஏற்றுற விஷயம்னா, அந்த வண்டி குறுக்கு நிறுத்தினவன் நம்மளை மாரி டிரைவிங் பண்ண வந்தவன். கொய்த்திங்க நிறுத்தியிருந்தாலும் பிரச்சனை இல்லை. என்ன வந்தீங்களா வேலை கரெக்டாக ரூல்ஸ் படி ஓட்டுங்கடா. நீங்கள் ஓட்டுறது பிரச்சனை இல்லாமல் உங்களால் என்ன மாரி அப்பாவி டிரைவருங்களும் வர பிரச்சனையில் மாட்டிக்கிறாங்க. அப்புறம் இப்படி குறுக்கு வந்தவன்ட்டு என் வண்டி போய் இடிச்சிட்டு இருக்கும். இண்டிகேட்டர் போட்டு இப்படி எடுக்கும்போது அவன் இப்படி வந்து ஏதோ ஒன்று. அப்புறம் இட்டுன்னு போய் மேடத்தை விட்டுட்டு டக்குன்னு வந்து மேடத்துக்கு கால் பண்ணி மாமா நான் கீழே வந்துட்டேன்னு சொல்லி அதுக்கப்புறம் இட்டுன்னு வந்திருக்கேன். போவோம்.
டுடே லஞ்சு என்ன வந்திருக்குன்னு பார்க்கலாமா? சாப்பாடு என்ன இது, கப்சா செஞ்சுருக்காங்களா? இது பச்சை மிளகா போட்டு ஏதோ. இதுக்கு நம்ம காலையில் செஞ்ச கொஞ்சம் மீல் மேக்கர் சாப்பிடுவோம். கொஞ்சம் சிக்கனை பிச்சு கொஞ்சம் மீல் மேக்கர் வச்சு கொஞ்சம் சாப்பாடு அள்ளி. சேஸ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது, சாப்பிட்டு வரேன்.
McDonald's போக சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், பசங்களுக்கு நைட்டு டின்னர் வாங்குறதுக்கு. இதில் 3 சிக்கன் பர்கர், 2 சிக்கன் நகட்ஸ், மொத்தம் 11 தினார் 30 ஃபில்ஸ் ஆச்சு. இப்போ அதிகம் அந்த மேங்கோ ice cream தான் நல்லா பாப்புலராக போகுது போல் தெரியுது. வாங்கி சாப்பிட்லாம் ஒரு நாள்.
பசங்களுக்கு சாப்பாடு வாங்கின்னு வந்து லிஃப்ட்டில் வச்சேன். மேடம் கால் பண்ணி, குமார் எங்கள் அக்கா வீட்டு வரையும் கொஞ்சம் போ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கூட வீட்டு பணிப்பெண் வந்தாங்க. அவங்கள இட்டுன்னு வாங்க விட்டு அங்கேருந்து சில பொருள் இருந்துச்சு. அந்த பொருளெல்லாம் எடுத்துன்னு மேடத்தோட அக்கா பொண்ணு கல்யாணம் ஆக போகிற வீட்டுக்கு அந்த பொருளெல்லாம் வச்சுட்டு இப்போ தான் ரூமுக்கு வந்தோம். டைமு 10 மணி ஆக போகுது. போன டைமுன்னு கேட்டால் 7 மணி, 7:30 மணி அது போல் டைமில் தான் போனோம். வெயிட்டிங் தான் அங்கே ஒரு ஒரு மணி நேரம் வெயிட்டிங். நான் இருக்கிற இடத்துலேருந்து அந்த வீட்டுக்கு போனால் ஒரு 5 கிலோமீட்ரு அவ்வளோதான், அதிகம்லாம் ஒன்றும் இல்லை. வந்தேன், சாப்பாடு எதுவும் சாப்பிடல. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோ ஒட்டி கிட்டி எடிட் பண்ணிவிட்டு படுத்து தூங்குறேன். நாளைக்கு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.